ஜனா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜெகதாம்பாள் வந்து கிட்ட பணம் கேட்கணும்னு தமிழ் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் சுற்றி எல்லோரும் இருக்கிறதுனால அவங்களால கேட்க முடியல. அப்போன்னு பார்த்து வர்ஷினி வந்து கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, சிபியோட தங்கச்சி. அவங்க கிட்ட வந்து சம்யுக்தா வந்து பேசுகிறாங்க. நான் இது மாதிரி பார்ட்டிக்கு போகிறேன், நீ வரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ வரேனே அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எங்கேயும் போகக்கூடாதுன்னு நியாயமாக பேசுகிறாங்க நம்ம தமிழரசி. நான் போக தான் செய்வேன், இவ்வளோ நேரம் போகலாமா வேணாமான்னு யோசித்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுறல்ல, நான் கண்டிப்பாக போக தான் செய்வேன்னு சொல்லி சிபியோட தங்கச்சி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. சரி நீ போகிறேன்னா போ, அதுக்கப்புறம் இனிமேட்டு உனக்கு நான் பேக்கெட் பண்ணி தரமாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீ உன்னோட சொந்தமான கார்டு கூட யூஸ் பண்ண முடியாது, பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சவால் விட்ட உடனே இனிமேட்டு எங்கிட்டு போகிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வர்ஷா வந்து கோவமாகி இருக்கிற எல்லா பொருளையும் வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடைச்ச உடனே நம்ம தமிழரசி வந்து டக்கு டக்குன்னு வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி, நீ உடைச்சதுக்கான ஜாமான் பதினஞ்சாயிரம் ரூபா, அதை இனிமேட் நான் உன்னோட பேக்கெட் மணியில் மொத்தமாக வந்து கழிக்க போகிறேன், கழிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் இனிமேட்டு உனக்கு நான் பேக்கெட் மணியே தருவேன், ஒரு மாதத்துக்கு நீ என்கிட்ட எதையுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு மாதம் வந்து தமிழரசி மாடிக்கு வந்து போகிறாங்க. எது வேணாலும் உடச்சிக்கம்மா, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி தமிழரசி வந்து சொன்னோன்னே, அம்மா பாத்தியாம்மா என் வீட்டில் எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு அவள் முடிவு பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல இது எல்லாத்தையும் சிபி கிட்ட போய் சொல்லுவான், அதுக்கப்புறமேட்டு சிபி வந்து ஒரு முடிவு பண்ணுவான், அவள் இனிமேட்டு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சிபி கிட்ட வந்து அவங்க அம்மாவும் தங்கச்சியும் பேசுகிறாங்க. என்னடா உன் தங்கச்சிக்கு உன் வீட்டில் மரியாதையே இல்லை, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, ஏற்கனவே வந்து நான் சொல்கிறது எதுவுமே யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன், நீ வேற புதுசாக எதுவும் சொல்லாத, அப்படி என்னாச்சு, எல்லாம் அந்த தமிழரசி தான் காரணம், இந்த வீட்டில் அவள் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செய்கிறா, உன் தங்கச்சிக்கு கோவம் வந்துருச்சு, நாலஞ்சு ஜாமானை வந்து உடச்சிட்டாப்பா, அதுக்கு துண்டு சீட்டில் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பொருளை வந்து உடச்சி வச்சுருக்கீங்க, இது ஒன்றும் யார் வீட்டு சொத்தும் கிடையாது, ஜனா வீட்டு சொத்து, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்பா. என்னப்பா நீ எதுவும் கேட்க முடியாதா, என்கிட்டலாம் எதுவும் கேட்காதீங்க, அவகிட்டலாம் போய் எதையும் கேட்க முடியாது, அண்ணனுக்கே தமிழரசியை பார்த்தா பயம் போல், அப்படி இருக்கும்போது நம்மளாம் வாயை திறக்கலாமாங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி வந்து ஒரு வார்த்தையை வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. ஏய் அவளை பார்த்து நான் பயப்படுறேனா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நீயும் பொருளை தூக்கி போட்டு உடச்சேன்னு வச்சுக்கேன், உனக்கும் அவள் பில்லு தான் எழுதி தருவா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறாங்க. அந்த இடத்துல உடனே நான் பார்த்துக்கிறேன்டின்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி போகிறாங்க. என் தங்கச்சிக்கு ஏதோ எழுதி கொடுத்தியாமே, இப்போ எழுதிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெஞ்சை உடைக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற தெரியிற எல்லா ஜாமானையும் வந்து தூக்கி போட்டு உடைக்கிறாங்க.
தமிழரசி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஜனாவோட ஃபோட்டோ வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. என்னடா அது கண்ணு முன்னு தெரியாமல் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் ஏகப்பட்ட சண்டை வந்து சச்சரவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜனாவும் கீழே இறங்கி வந்து பார்க்குறாங்க. என்னது இப்படியெல்லாம் நம்ம பேராண்டி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், பொறுப்பே இல்லாமல் இருக்குது, காசுனா எவ்வளோ பெரிய விஷயம்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு தமிழ் ஒரு காரியத்தை வந்து செஞ்சா இப்படியா வந்து பேசுவாங்கன்னு சொல்லி தமிழரசி சொல்கிறத மதிக்காமல் அப்படியே வந்து எல்லா பொருளையும் வந்து டப்பு டப்புன்னு வந்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜனா இது எல்லாத்தையும் மாடிப்படியிலேருந்து நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் எத்தனை வாட்டி சொன்னாலும் எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. சிபி வந்து சொல் பேச்சே கேட்காம எல்லாத்தையும் வந்து உடச்சிக்கிட்டே இருக்காப்புல. ஒரு கட்டத்தில் கடுப்பாயிட்டாங்க. ஜனாவோட ஃபோட்டோவே உடைக்கிற அளவு இவங்க வந்துட்டாங்களான்னு சொல்லி ஒரு கூடை இருக்குது, அதை உடைக்கலான்னு போகிறப்ப கரெக்டாக நம்ம தமிழரசி அந்த கூடையை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே டக்கு புக்குன்னு அந்த ஃபோட்டோக்குள்ளே வந்து கூடையை வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கூடை மேலே இவங்க உட்காந்துருக்காங்க. ஏய் என்னடி நான் எடுத்துகிட்டு போகிற ஜாமானை வந்து நீ காப்பாற்றணும்னு நினைக்கிறியா, அந்த ஜாமானும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு வரப்ப நில்லுடா அப்படின்னு சொல்லி நம்ம ஜனா வந்து செமையாக வந்து கத்துறாங்க. இவ்வளவு நேரம் யார் சொல்லியும் கேட்காத சிபி அவங்க பாட்டி வாய்ஸை கேட்டோன்னே அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. சிபி நீ பண்ணுறது கொஞ்ச நஞ்சம் கூட நியாயமாக இல்லை, மற்றவங்களோட மனசை புரிஞ்சிக்காமையே நீ இருக்க. நானும் போனால் போகட்டு, நம்ம பேரனாச்சே, இன்னைக்கு மாறுவான் நாளைக்கு மாறுவான்னு நினச்சா நான் ஏமாந்து ஏமாந்து தாண்டா போகிறேன் உங்ககிட்ட. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இவ எதுக்கு எங்ககிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா, வர்ஷினி வந்து ஏதோ ஒரு ஜாமானை தூக்கி போட்டு உடச்சிட்டாளா, அதுக்கு பில் எழுதி தரா, இது எல்லாம் செஞ்சுருந்தோம், இவங்கெல்லாம் திருந்துற மாதிரியே தெரியலையேம்மா, திருந்திடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். உடனே எதுக்குமா நீ இப்படி பண்ணுற, அவன் உடச்சா உடச்சிட்டு போகிறான், என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த கூடையை வந்து நவுத்திட்டு காட்டுறாங்க. ஜனாவோட ஃபோட்டோ இருக்குது, குடும்ப ஃபோட்டோ இருக்குது. இவர் கண்ணு மண்ணு தெரியாமல் கோவப்படுறதுனால இந்த குடும்பத்தையே வந்து இப்படி கோவப்படுத்துகிறாரு. இப்போ இந்த வீடெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நல்லா இல்லை, அதே மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கிட்ட விஷயமும் நல்லா இல்லை, அதனால தான் உங்கள் வீடும் இப்படி இருக்குது, நீங்கள் சந்தோஷமாக சிரித்த முகமாக இருந்தால் வீடும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து பிரயோஜனமே இல்லை. நான் எப்படி நடந்துக்கணும்னு நீ ஒன்றும் சொல்லி கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, எங்களுக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி வானத்துக்கு குதிக்கிறாங்க. ஜெகதாம்பாள் ஏகப்பட்ட சொத்து சம்பாதிச்சு வச்சுருக்கனால நாங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், எங்களுக்கு அதை பற்றி அக்கறையும் இல்லை கவலையும் இல்லைங்கிற மாதிரி சிபி வந்து சொல்கிறாங்க. என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை, இப்படியெல்லாம் நீ நடந்துக்க மாட்டியே. ஆமாம் நான் ஏமாந்து போயிட்டேன், அதனால. நீ ஏமாந்து போயிட்டியா, இல்லை உங்களெல்லாம் நம்பி நான் ஏமாந்து போயிட்டேனா, எனக்கு சுத்தமாக வந்து புரியலை, என்னடா உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரும் தமிழரசி தான் பிரச்சனை, அவள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நிம்மதியே இல்லாமல் போச்சு, இந்த வீடு இனிமேட்டு தான் கரெக்டாக வந்து எப்படி நடந்துக்கணும்னு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கா, அது உங்களுக்கு புரியாமல் இருக்குது. சரி அப்படின்னா தமிழரசி கூட யாராவது போட்டி போட்டு ஜெயிச்சிருங்க, ஜெயிச்சிங்கன்னா ஓகே, கண்டிப்பாக அவள் இந்த வீட்டை விட்டு போயிடுவா. போட்டியில் கலந்துக்கிறதுக்கு வர்ஷினி நீ வரியா, இவ்வளோ நேரம் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த, போட்டியில் கலந்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக நிற்கிறாங்க. யாராவது வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிற வழியை பாருங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னொன்னே போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நான் தயார். சும்மா ஏதோ தானோலாம் வந்து பேசக்கூடாது. அப்போ நான் போட்டியில் கலந்துக்கிட்டால் ஜெயிக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் பார்க்காத போட்டியா எனக்கு அவெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு சிபி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, மூணு போட்டி இங்கே நான் வைக்க போகிறேன். அப்படி மூணு போட்டியில் ஏ யார் அதிகமாக ஜெயிக்கிறான்னு பார்த்துடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, இருந்தாலும் தமிழரசிக்கு நான் சந்தர்ப்பம்லாம் அதிகமாகலாம் கொடுக்க மாட்டேன். தமிழரசி நீ மூணு போட்டியில் ஜெயிச்சாதான் நீ இங்கே இருக்க முடியும். ஆனால் சிபி உன்னை ஒரு போட்டியில் ஜெயிச்சா போதும், அவனுக்கு தகுதிக்கு அதுவே அதிகம்தான் அப்படின்னு நம்ம ஜெகதாம்பாள் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிறீங்க, என்னால் ஒரு போட்டி கூடயா ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நான் ஜெயிச்சு காட்டுறேன். ஏன்னா தமிழரசிக்கு எல்லாமே வந்து பணத்தை பற்றி இருக்கிற அருமை, ஒரு டயத்தோட நேரத்தில் இருக்கிற அருமை எல்லாம் தெரியும். ஆனால் உங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவும் தெரியாது. ஏன்னா நான் உங்களை பார்த்துக்கிட்டது அப்படி. எல்லாத்தையும் சுமையெல்லாம் நான் வந்து சுமந்துக்கிறேன். கொஞ்ச காலம் கழித்து நீங்கள் கஷ்டப்படணும், அதுக்காக இப்போதைக்கு உங்களுக்கு அதெல்லாம் தெரிய வேணான்னு சொல்லி எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிட்டு கேட்க கேட்க லட்சக்கணக்கில் வந்து டெய்லியும் செலவு பண்ணோம்ல, அதோட திமிரு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருத்தி என்றானா என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் வந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு பெயிண்டிங் வாங்குறானே தெரியாமல் அவ்வளோ வந்து குமிச்சிக்கிட்டு இருக்கா. ஏய், நீ இது வரைக்கும் பெயிண்டிங் வாங்கினதெல்லாம் எத்தனை கோடி தெரியுமா? பத்து கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வாங்கியிருக்க. ஆமாம், என்கிட்ட பணம் இருக்குது, நான் வாங்குகிறேன், அதில் என்ன இருக்குது? அதில் தான் வரக்கூடிய பிரச்சனையே. இதுவே இவங்க சம்பாரிச்சிருந்தா இது மாதிரிலாம் வாங்கியிருப்பாங்களான்னு சொல்லி நம்ம தமிழரசி சொன்னோன்னே, அம்மா இவ கேட்ட இந்த வார்த்தைக்காகவே நான் போட்டியில் ஜெயிச்சு இவளை வீட்டை விட்டு துரத்துறேன். சிபி வந்து சபதம் போடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.